மக்களே, இன்றைக்கி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு எங்கள் ஊரில் இருக்கிற பனஞ்சாலை கிளம்பி வந்துட்டோம். எதுக்காகனா நுங்கு வெட்டெல்லாம் அங்கே இருக்கிற பனம்பழத்தெல்லாம் பொறுக்கிட்டு போவேன். நுங்கு சீசனும் முடிஞ்சு போனதால மரத்தில் இருந்த எல்லா நுங்குமே முத்தி போய் இப்போ பழுத்து கீழவே கொட்ட ஆரம்பிச்சிச்சு. நானும் ஒரு பழத்தை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணும்போது சரியான வாசனையாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த பனம்பழத்தில் பிடிச்சதே அந்த பனம்பழத்தோட மனம் தான். அது ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு தனி ஃபீலே கொடுக்குது. இந்த பனம்பழம் எல்லாமே ஆர்கானிக்கான ஃப்ரூட்டுன்றதுனால அங்கேயே எடுத்து சாப்பிடலாம். சில பேர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு அது பனங்கிழங்கா வளர வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் இது ரெண்டுமே பண்ண போகிறது கிடையாது. வேற ஒரு முக்கியமான வேலைக்காக இந்த பனம்பழத்தை யூஸ் பண்ண போகிறோம். நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே ஒரு சாக்கு மட்டும் தான் கொண்டு வந்தோம். ஏன்னா பனம்பழம் கிடைக்குமான்னு ஒரு டவுட்லேயே வந்தோம். ஆனால் இங்கே ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு சாக்கு ரொம்ப போச்சு. மீதம் உள்ள பனம்பழம் எல்லாமே ஒரு லோடே ஏற்றலாம் நம்மளுக்கு. ஏன்னா ஒவ்வொரு மரத்துலையும் குவிஞ்சி கிடக்கு. ஒரு வழியாக பனம்பழத்தில் எடுத்துக்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் மக்களே, யாரெல்லாம் இந்த பனம்பழத்தை சாப்பிட்டு இருக்கீங்க, அப்புறம் சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளோ பனம்பழத்தையும் வச்சு முத முறையாக ஊருக்காக ஒரு நல்ல காரியம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அப்படி என்ன தான் பண்ணோன்றதை நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. மறந்துடாம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.